அனைத்து இயற்கை வாழ்வியல் நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம மூன்றாவதாக ஒரு இயற்கை வாழ்வியல் நோக்கிய பயணத்தில் theni மாவட்டம் அங்கே ரங்கநாதபுரங்கிற ஊரில் திரு ராம்கண்ணன் அவர்களுடைய பண்ணைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த ஒரு பண்ணை வீட்டுக்கு பண்ணைக்கு தான் போயிருந்தோம். 3 நாட்கள் மிகவும் அருமையான வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவம்னு சொல்லலாம். நீங்கள் யார் வேணும்னாலும் நீங்கள் இந்த பண்ணைக்கு வரலாம். இங்கே நான் சந்தித்தது திரு sattai aniya samiyappan. அவர் ஒரு இயற்கை விஞ்ஞானின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அனுபவங்கள், அறிவு எல்லாம் நிறைந்தது. அவருடைய ஒரு நேர்காணல் மிகவும் சுவாரஸ்யமான நேர்காணல் அடுத்தடுத்து வருது, மறக்காமல் அதையும் கேளுங்க. நம்ம ராம்கண்ணன் ஐயாவோட அண்ணன் திரு தனசேகர பாண்டியன் அவர்களும் இந்த பண்ணைக்கு எதிராக சில பல ஏக்கரில் இயற்கை விவசாயம், இயற்கை பண்ணை அமைக்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அவருடைய குடும்பத்தையும் கூட்டி வந்தார் மூன்றாவது நாள் அன்னைக்கு. மிகவும் அன்பான அழகான குடும்பத்தை வச்சுருக்காங்க. இவங்களும் கூடிய சீக்கிரம் பண்ணை வாழ்க்கைக்கு, இயற்கையான பண்ணை தற்சார்பு வாழ்க்கைக்கு வரணும்னு நம்ம இயற்கையை வேண்டிப்போம். நல்ல மண்ணுங்க, மண் வந்து தரமான மண். அந்த வீட்டுக்குள்ளே, அந்த பண்ணைக்குள்ளே பார்த்திங்கன்னா அண்ணன் அவரும் வந்து சில வேலைகள், இந்த ஒரு வீட்டை புனரமைக்கிறது, அப்புறம் அந்த ஜேசிபி வச்சு கொஞ்சம் போயிட்டு வர்றதுக்கு வசதியாக மண்ணை சரி பண்ணுறது, முள்ளெல்லாம் இருக்கும், சின்ன சின்ன முள் செடியெல்லாம், அதெல்லாம் சரி பண்ணி மேலே குடி தண்ணி வசதி, வந்து போனால் தங்குறதுக்கு தண்ணி வசதி, செப்டிக் டேங்க் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதுவே மூணாவது நாள் வந்து கிட்டத்தட்ட அரை நாள் அவர் கிட்டேருந்து அவரே பண்ணார். நாங்கள் சின்ன சின்ன உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லை. பின்னாடி தான் அந்த தேன் கரடு மலை இருக்குது பார்த்தீங்களா, அருமையான நிலம். நிச்சயமாக அவங்களும் இந்த வாழ்க்கைக்கு வரணும்னு நம்ம கேட்டுக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த இந்த காணொலியை பார்த்துட்டே வாங்க. நம்மளும் வந்து ஒரு சில மணி நேரங்கள், காலையில் ஒரு மணி நேரம், இல்லை சாயந்தரம் ஒரு மணி நேரம், ரொம்ப கம்மியான நேரம் தான் நாங்கள் வேலை செஞ்சோம். நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
இப்போ தன்னார்வலர் சுமா வெங்கடேசன் அவர்கள் மிக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்.
இப்படி நெற்றி வேர்வை பூமியில சிந்தணும்.
நெற்றி வேர்வை பூமியில் சிந்த தன்னார்வமாக மிகச் சிறப்பாக ஒரு வரப்பு அமைத்து கொண்டிருக்கிறார் நீர்ப்பாசனத்துக்காக.
ஆமா ஆமா.
அப்படி இப்படி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆ
வாருங்கள், கலந்துரையாடுவோம், கொஞ்சம் வேலை செய்வோம், கொஞ்சம் என்ன நல்லா முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்வோம்.
ஆ ஆ ஆமா.
அதே சமயத்தில் நீங்களும் பயன்பெறலாம், நாங்களும் பயன்பெறலாம். இதுதான் தன்னார்வ வேலைகள்னு சொல்கிறது.
இயற்கை வாழ்வியல் பண்ணையில் இருக்கோம் நாங்கள். வந்து இந்த மலையை பாருங்கள். இதுக்கு பேர் கரடுன்னு பேர், சின்ன மலை. இது பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா அங்கே திரும்பி பாருங்கள், அதெல்லாம் கொடைக்கானல் மலைங்க. கொடைக்கானல் மலை, ஊட்டி மாதிரி கொடைக்கானல் மலை. இங்கே இது ஒரு 2.5 ஏக்கர் பண்ணை. இது ராம்கண்ணன்கிற
தேன் கரடு, தேன் கரடுன்னு
ஓ தேன் கரடு அது. இதுதான் அவருடைய காடு. காடு தான், இயற்கை தான், இயற்கையை சார்ந்து இயற்கை வனம் இது. இதில் எந்த ஒரு செயற்கையும் கிடையாது.
உடையே இவ்வளவுதான். என்னுடைய மொத்த உடையே இவ்வளவுதான்.
ஓ, இந்த பண்ணையை பற்றி ஒரு 2 நிமிஷம் சொல்லுங்க பார்க்கலாம்.
பண்ணை வந்து பண்ணை உரிமையாளர் வந்து திருவாளர் ராம்கண்ணன் அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆமாம்,
அவருக்கு இந்த இடத்துல ஒரு 2.5 ஏக்கர் இருக்குது.
சரி.
அதாவது இயற்கை சார்ந்த, இயற்கைன்னு தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஓ ஆ ஆ
இயற்கை சார்ந்த பஞ்சபூதங்கள் சார்ந்த வாழ்வியல் பண்ணையாக இதை மாற்றப் போகிறோம்.
சரி.
இது பிற்காலத்தில் ஒரு பயிற்சி பண்ணையாகவும் அமையலாம்.
ம் ம் அருமை.
இங்கே வந்து ஒரு என்னுடைய மெயினான நோக்கமே இரு பசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
நான் அதை வந்து நாடை பற்றி யோசிச்சோம்னா முடியாது, அதனால் அந்த நாடுங்கிற இடத்துல வீடுன்னு போட்டுட்டேன்.
ஆமாம். ம் ம்
இருபசியும் ஓவாப்பினியும் செருவகையும் சேராது இயல்வது வீடு அப்படின்னு மாற்றியாச்சு.
ம் ஓஹோ. ஆஹா.
மாற்றிட்டு இந்த வீட்டை உருவாக்குறோம்னு வச்சுங்களேன்.
ம் ஆ
இது வந்து என்னுடைய பண்ணை திட்டத்தில் பண்ணைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ ஆ
உயிரி பன்மய பண்ணையம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம்
அந்த உயிரி பன்மய பண்ணையத்தில் ஆய்வு அப்படின்னு ஒரு அம்சம் இருக்குது.
ம் ம் சரி.
எதை எடுத்தாலும் ஒரு ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு கொண்டு போகிறது.
ஆ ம் ம் ம்
ரெண்டாவது வந்து நிர்வாகம்.
ஆ
அது நிர்வாகங்கிறது நாம் இந்த இடத்துல எப்படி இருக்குது, என்ன நீர்வளம், என்ன மண் வளம், என்ன எவ்வளவு நம்மளுக்கு ஆட்கள் கிடைக்கிறாங்க, பணியாளர்கள் இல்லை நண்பர்கள் எப்படி கிடைக்கிறாங்க, அவங்கள வச்சு எப்படி இந்த பண்ணையை வந்து நிர்வாகம் பண்ண போகிறோம், எந்த மாதிரி உயிரினங்கள் வேணும், எந்த மாதிரி பயிரினங்கள் வேணும், எந்த மாதிரி மரங்கள் அப்படிங்கிறது திட்டமிடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்ஹும். சரி. ம் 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 ம்
இது நிர்வாகத்தில் வருது. அடுத்து தற்சார்பு. கட்டாயமாக இது ஒரு உணவு காடாக இருக்குது.
ம் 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 ஆமாம்.
பழங்கள் இருக்கும், காய்கறிகள் இருக்கும், கீரைகள் இருக்கும், கோழி இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் ஆடுகள் கூட இருக்கலாம்.
ம் ம் ம்ஹும். ம் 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 ம்
அப்படி இது ஒரு உயிரி பன்மய பண்ணையமாக அமையுது.
சரி.
அப்போ இதை வந்து நாங்கள் விரிவாக்கம் பண்ணுறோம். எப்படி விரிவாக்கம் பண்ணுறோன்னா, என்னுடைய செய்திகள் இந்த மாதிரி ஊடகங்கள் வாயிலாகவும் நண்பர்கள் வாயிலாகவும் வெளியே போகுது.
ம் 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 ஆ ஆ
அடுத்த கட்டமாக அந்த விரிவாக்கம் போகிற போது நாங்களும் தெரிஞ்சுக்க வேண்டியதை நண்பர்கள் வாயிலாக என்னென்ன தெரிஞ்சுக்கணும்.
ம்
விரிவாக்கம்னா ஒரு தலைப்பட்சமாக இல்லை, நான் சொல்கிறது மட்டுமே நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ ஆ ம் ம்
நீங்கள் சொல்கிறதுல நல்லது இருந்தால் நானும் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அப்படி விரிவாக்கம். அடுத்தது இந்த வழியில் இந்த சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
இந்த பண்ணைக்குள்ளே ஒருத்தர் வந்து ஒரு 10 நாள் இருந்துட்டு சும்மாலாம் இருக்க முடியாது.
ம்
ஒரு ஏதாவது அவருக்கு அவங்கனால முடிஞ்ச வேலை இது மாதிரி வந்து தனக்கு விருப்பப்பட்ட வேலைகளை செய்யலாம், கலந்துரையாடலாம்.
ம் ம் ம்
அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வெளியே போகும்போது ஏதோ ஒரு நோய் நொடியோட ஒரு உடல் உபாதையோடு வந்தாருன்னா வெளியே போகும்போது திருத்தமாக வெளியே போகணும்.
ஆ ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு எண்ணங்களோட இதை செயல்படுத்துகிறோம்.
அமைப்பு. ம் ம் தரங்களுக்கு மன்னிக்கணும். ஐயாவை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க.
என்னென்னா, ஐயா வந்து எளிமையானவர், இனிமையானவர். பழகுவதற்கு எளிதில் நம்ம வந்து அவரை பழகிடலாம். ஏன்னா அவருக்கு வந்து காசோ பணமோ அதிகாரம் அதெல்லாம் ஒரு வெங்காயமும் அவருக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவை இயற்கை மீது ஒரு காதல், ஒரு அன்பு, ஒரு ஆர்வம் இருந்தால் போதும். ஐயாவை நீங்கள் கைபேசி தொடர்பு கொண்டு எந்த சந்தேகம் வேணால் கேட்கலாம். அவர் கூட இணைந்து பணியாற்றலாம். மிகவும் நல்லவர். இவருடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஐயா நீங்களே சொல்லுங்க, nammalvar சொல்லலாம்.
முதல் nammalvar. அதுக்கு முந்தி முதல் முதல் நான் வந்தது இந்த வாழ்க்கை மாற்றம் என்ன ஏற்பட்டதுன்னா, இந்த கோயில் உருவ வழிபாடு இதுகள் இருந்துட்டு இருந்தவன் அதில் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், சரி இதுக்கு மாற்று என்ன, ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும்னா மாற்று யார் அப்படின்னு பார்க்குற போது அப்போ வந்து வேதாத்திரி மகரிஷியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
வேதாத்திரி மகரிஷியோட அவர் போகிற இதுகளுக்கெல்லாம் போய் இணைகிறேன்.
ஆஹா ஆஹா ஆ ம் ம்
இணைஞ்சு அங்கங்கே அவர் கூட்டம் நடக்கிற இடத்துக்கெல்லாம் போவேன்.
ஓஹோ ஆ ஆ ஆஹா
அப்படி போகும்போது அது ஒரு மாற்றம். அப்புறம் நிறைய சின்ன வயசுலேருந்தே உடல் உபாதைகள் அதிகம்.
ஆ ஓஹோஹோ Okay okay okay.
அதுக்காக என்ன பண்ணுன்னா, தேடுதல் இருக்கிற போது அலோபதியில் அது முற்றிலுமாக குணமடைகிறதே இல்லை.
ஆ ஆ இல்லை.
போகும் வரும் போகும் வரும், இது ஒரு பெரிய தொந்தரவாகவே இருந்துட்டு இருந்தது.
ம் ம் ம்
அப்போ அந்த 1980களில் வாழ்க்கையில் புரட்டி போட்ட ஒரு பெரும் மாற்றம்.
ம் ம்
அப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சிவசைலத்தில் புலவர் ramakrishnan ஒருத்தர் இருந்தார்.
ம் ஓ, புலவர் ramakrishnan.
அவர் ஆமாம், அவர் வந்து நேச்சுரோபதி அப்படின்ட்டு இயற்கை வாழ்வியலை முழுமையாக கொண்டு போகணும்னு அவர் அங்கே இது பண்ணிட்டு இருந்தார்.
ம் ஆஹா ஓ ஓ ஓ
அவர் எழுதின ஒரு சிறு புத்தகம் வந்து என் கை கிடச்சிது, நோயின்றி வாழ முடியாதான்னு.
அருமை. ம்
சரி அவரை பார்க்கணும்னு அங்கே போனேன்.
ம்
அப்புறம் சேவாப்பூருங்கிற இடத்துல, சேவாப்பூர் அப்படிங்கிற இடத்துல இதுக்கு பக்கம், அந்த வையம்பட்டி அந்த பக்கத்தில், அங்கே வந்து கடம்பூர் பக்கம், அங்கே வந்து ஒரு belgium அம்மா, ஆமாம், அவங்க பேர் லியோ பிராபோ.
சோலாப்பூர், சேவாப்பூர். ஆ ஓ ஓ ஓ ம் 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 ஓஹோ, belgium. ம் லியா பிரபு. ம் ம் ஆ
அவங்க வந்து ஒரு ஒரு கிராமத்தை அங்கே உருவாக்குனாங்க. சேவாப்பூர்னு ஒரு கிராமத்தை உருவாக்குனாங்க.
ஓ ஓ இன்னும் இருக்குப்பா.
இருக்கு இருக்கு.
ஓஹோ, எந்த மாவட்டம் இது?
ஏன்னா அவங்க இல்லை, அது இப்போ கரூர் மாவட்டம், முந்தி திருச்சி மாவட்டத்தில் இருந்தது.
கரூர். சரி சரி சரி.
அப்போ அது என்னாச்சுன்னா, யாருமே ஒருத்தர் வந்து அதை உருவாக்குறவர் போன பின்னாடி அதனுடைய செயல்பாடுகள் சரியாக போகிறதில்ல.
ம்
மக்கள் வந்து அந்த ஒரு அந்த மனோ நிலைமையில் இல்லை, எல்லாரும் சம்பாத்தியம் அது இதுன்ட்டு அவங்க வந்து முழுமையாக சேவை மனப்பான்மையோடு பணியாற்றினாங்க.
ம் அந்த வீரியம் அங்கே நீர்த்து போயிடுது. ஆ ஆ ஆ
ஓஹோஹோ.
அவங்களோட இணைஞ்சு 2-3 தடவை போய் 10 நாள் 20 நாள் அவங்களோட வாலண்டியர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தன்னார்வலர்களாக போய் வேலை செஞ்சுருக்கிறேன்.
ஆ. வாலண்டியர், தன்னார்வலர்கள். ஆ. ஐயப்பா.
நிறைய மாற்றங்கள் 1980 வாக்குகளில் நிறைய மாற்றங்கள்.
சரி. ஆ. ஆ.
அப்போ இந்த சூழல் நொய்யலாறு பிரச்சனை,
ஆமாம்.
தண்ணி கெடுது.
ஆ.
அப்போ அந்த சமயத்தில் தான் நான் வந்து இப்போ பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கும் இடைப்பட்டதாக அந்த பியூசின்னு ஒன்று சொல்லுவாங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதில் கால் வைக்கிறேன், தவறி விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஓ ஓ ஓ.
நீ நம்மளுக்கு படிப்பு வேண்டாம் அப்படிங்கிற போது, ஆனால் அந்த காலகட்டங்களில் என்ன கிடைக்குதுன்னா விர்ச்சுவல் வாட்டர் கன்சம்ஷன் அப்படின்ட்டு ஒரு இது கிடைக்குது.
ஆ. ஓ. ஆ. ம் ம் ம்.
அதாவது மறைநீர் உபயோகம்.
மறைநீர்.
ஆமாம், மறைஞ்சிருக்கிற தண்ணி உபயோகம்.
ம் ம். Okay okay.
அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போது, ஆமாம், இவ்வளோ கோடான கோடி வருஷமாக ஒரு நொய்யலாறு ஓடிட்டுருக்குது.
ஆ. ஆ.
எங்கள் தாத்தா காலத்தில் அது நல்லா இருக்குது, நல்ல நதியாகவே ஓடிட்டுருக்குது.
ஆ. சரி.
எங்கள் அப்பா காலத்தில் கொஞ்சமாக கெட்டது, எங்கள் காலத்தில் ரொம்ப ஏன் கெட்டது அப்படிங்கிற போது தான் எனக்கு கிடைச்சது என்ன கிடைச்சதுன்னா, இந்த நுகர்வு கலாச்சாரம் தான் இவ்வளவு இயற்கை சீரழிவுகளுக்கும் காரணம்னு தோணுச்சு.
ம் ம் ம். ம். ஓ ஓ ஓ ஓ. நுகர்வு, கன்சம்ஷன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
அப்போ நான் வந்து மிக்க ஆடம்பரத்தில் இருந்தவன்.
ஆ. ம் ம் ம்.
அப்போ யோசிச்சு யோசிச்சு இயற்கை சூழல் பாதுகாப்பு இயக்கம்னு ஒன்று உருவாக்கிட்டு ரேடியோவில், டிவியில், பத்திரிகைகளில் பேட்டி கொடுக்கறது, அந்த மாதிரி செயல்பாடுகள் இருந்தேன்.
ம். ம் ம் ம். ம்ஹும்ஹும். ம்ஹும்ஹும். ம்ஹும்.
அப்புறம் அது எப்படி சரி பண்ணுறதுங்கிற போது இயற்கை சூழல் பாதுகாப்பு இயக்கம்னு வச்சுட்டு சின்ன சின்ன போராட்டங்கள் நடத்தினேன்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் சரியாக வரல.
ம் ம் ம். ம் ம்.
சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அடிநாதம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆணி வேரெல்லாம் அடிநாதம்.
ஆமாம். ம். வேறு. ம்.
இதுக்கு திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு பார்க்குற போது ஆடம்பரம் தான் இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம்.
ம் ம் ம். ஆடம்பர வாழ்க்கை.
ஆடம்பர நுகர்வு தான் இதுக்கு முக்கியமான காரணம்னு எனக்கு புரிஞ்சுது.
ம். ம்ஹும்ஹும்.
உடனே நான் என்ன பண்ணேன்னா, சரி நாம் ஆடம்பரத்தில் இருந்துட்டு நாம் வந்து பேண்ட் ஷர்ட் போடுறோம், பாலியஸ்டர் போடுறோம், செயற்கை ஆடைகள் போடுறோம், இதனால தான் தண்ணி கெடுது.
ம். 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 ஓ.
சாயம் போடுறோம், செலவு போடுறோம், இதனால தான் நான் தண்ணி கெடுது.
ஆ. ஆ.
இதை போட்டுட்டு நான் தண்ணி கெடக்கூடாதுன்னு நான் எப்படி சொல்கிறது,
<laughs> எதிர்மறையான சிந்தனை உள்ளதா?
அது சரியில்லை அப்படின்ட்டு சரி இதுலேருந்து நான் வெளிவரணுங்கிற போது தான் அப்போ காந்தி படம் போட்ட நோட்டு தான் நாம் பயன்படுத்துகிறோம்.
ஆ. ஆ.
இப்போ காந்தி வந்து ரெண்டு உடையோடு தான் இருக்கா, ஐயா அவர் மாதிரி நாம் வாழ்ந்தோன்னா
ஆ. ஆனா ஐயா, காந்திக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒருவர் தான் இந்த உலகத்திலேயே சத்தம் இல்லாம இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
இருக்க இருக்க இல்லை இல்லை இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க.
ஆ ஆ.
அது நான் மட்டுமே அந்த இதுக்கு உரிமை கொண்டாட முடியாது.
ஆ. ஆ.
ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு ஆடம்பரத்தினுடைய உச்சத்தை போய் பார்த்தவனும்னு நான் வாழ்ந்துட்டு எளிமைக்கு திரும்பினது எங்கள் வீட்டுக்கு பிடிக்கல, நட்பு வட்டத்துக்கு பிடிக்கல, சொந்த பந்தங்களுக்கு பிடிக்கல, சமுதாயத்துக்கு பிடிக்கல, இவன் என்ன இப்படி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ. ஓ. ம் ம். ஆ ஆ ஆ. புரியுது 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 புரியுது. சரி சரி. ஆ ஆ
சரி, யார் என்ன பண்ணாலும் நான் இப்படி தான் வாழ்வேன்னு முடிவெடுத்துட்டேன்.
சரி சரி சரிங்க.
அந்தபடி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு வைங்க, எளிமையாக வாழ்ந்து.
நம்ம நம்ம ராம்கண்ணன் பண்ண ஐயாவுக்கு உதவி பண்ற மாதிரி நம்ம ஏதாவது செய்திகள் சொல்லுங்க. மக்களை வர வைக்கணுமா?
செய்திகள் நிறைய வரல, தாராளமாக வரல.
இல்லை இயற்கை ஆர்வலர்கள் வாங்க, தங்குங்க.
நீங்கள் வந்து ஒரு பொருள் நோக்கத்தோடு வரக்கூடாதுங்கிறத என்னுடைய முதல் இது.
ஆ ஆ
வர்றீங்க, உங்களுக்கான உணவு கிடைக்கும்.
இல்லை, இப்போ ஒரு நோயோட வர்றாங்க, அதுவும் ஒரு எதிர்பார்ப்பு தானே.
நோயோடு வந்தாலும் சரி, ஓகே, அது ஒரு எதிர்பார்ப்பு தான், இல்லைன்னு சொல்ல.
ஆ ஆ
நோயோடு வந்தாலும் நீங்கள் நோய் இல்லாமல் திரும்பி போகிறதுக்கான நான் அனைத்து இப்போ நீங்களே காலையில் சாப்பிட்டீங்க, மூலிகை தேநீர், எளிமையான உணவு கிடைக்கும், மூலிகை தேநீர் கிடைக்கும்.
சரி சரி சரி. அதாவது எளிமையான உணவு கிடைக்கும், இயற்கை உணவு கிடைக்கும். ஆமாம்.
அதை வச்சே நீங்கள் உங்கள் உடல் நலத்தை ஒரு 15 நாள் 20 நாள் இருந்தீங்கன்னா ஒரு திருப்தி தெரிய நீங்கள் அந்த மாதிரி அங்கே போய் இருக்கணும்.
ஆ இருந்து ஆமாம். ஆ
திருப்பியும் நீங்கள் அங்கே போய் பழைய வாழ்க்கைக்கே போனீங்கன்னா அது முடியாது.
உங்கள் விருப்பப்பட்டதை கொடுக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ,
விருப்பப்பட்டதை நாங்கள் வந்து இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்டு வாங்க மாட்டோம்.
கேட்க மாட்டீங்க. ஆ
நீங்கள் வந்து விருப்பப்பட்டதை ஒரு உண்டியல் மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க, சரி இவங்க வந்து உண்மையாகவே சேவை மனப்பான்மையோடு செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, உதவி செய்யலாம், நிறையா கூட உதவி செய்யலாம்.
ஆமாம். இயற்கை மீது உண்மையான ஆர்வம் இருக்கணும். வந்து 10-15 நாள். ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
ஐயா அது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு திட்டமிடலில் போயிட்டுருக்குது. இது மட்டும் இல்லை, எதிர்த்த பண்ணை அதையும் கூட காட்டுங்க.
சரிங்கய்யா சரிங்க. ஆ ஆமாம்.
அது அவங்க இன்னொரு பண்ணை தான், அவங்க அண்ணா எங்களுடைய சொந்த அது அவரும் கூட இப்போ இந்த மாதிரி சிந்தனைக்கு வந்துட்டார்.
எதிர்த்த பண்ணை ஒன்று இருக்குது, அவருடைய சகோதரரோட இது. ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ என் கூட வந்து 10 நாள் இருந்ததில் இந்த மாதிரி சிந்தனைக்கு வந்துட்டார்.
ஆ அருமை அருமை.
அப்போ இது ரெண்டுமா சேர்ந்து பக்கத்தில் கரடு இருக்குது, ஒரு ட்ரெக்கிங் போகலாம், ஒரு இல்லை இங்கே வேலை செய்ய பிடிக்கலன்னா அங்கே போய் காடுகள் உருவாக்குறதுல ஏதாவது வேலை செய்யலாம்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
எனக்கு பெரும்பாலும் விதை தூவுறது தான் எனக்கு பிடிக்கும்.
சரி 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 சரி.
வர்றவங்க விதையோடு கூட வரலாம், ஏதாவது விதைகள் கொண்டு வந்தீங்கன்னா அதை பண்டை மாற்று கூட இல்லை, விதையோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விதைகள் இங்கே ஏதாவது இருந்துன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ பண்டமாற்று முறை நீங்கள் சொன்ன. ம் ஆமாம்.
அந்த மாதிரி எல்லாம் நிறைய அம்சங்களோட அந்த சிந்தனைகளோடு வேலை செய்கிறோம்.
சரி சரி சரி.
வாருங்கள், வாழ்வோம் அப்படிங்கிறது இயற்கையை இறைவன், தாவரங்களை தெய்வங்கள்னு தான் நான் ஆரம்பிப்பேன்.
நன்றிங்கய்யா, மிக்க நன்றிங்கய்யா. ஆமாம், ஐயாவோட கைபேசி என்னன்னு நான் கொடுக்குறேன், ராம்கண்ணன் ஐயாவதும் கொடுக்குறேன்.
இயற்கை அது
நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல வரதுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு உங்களை பற்றி அறிமுகம் செஞ்சுக்கிட்டு என்ன காரணத்துக்காக வரீங்க, எத்தனை நாள் தங்க போறீங்க, உங்களுடைய எண்ணம் என்ன, இயற்கை உண்மையிலே பிடிக்குதா இல்லை பிடிக்கிற மாதிரி இருக்கீங்களா என்னங்கிறது.
ஆமாம், அறிமுகம். ஆ ஆமாம். நடிக்கிறீங்களா? இங்கே தான் பிடிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா?
ஆனால் ஐயா நடிக்க வந்தால் கூட இங்கே வந்தால் மாறிடுவாங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சூழ்நிலை உங்க கூட பழக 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 மாறி இயற்கையோட வந்துடுவாங்க.
நம்ம ஐயாவோட பேட்டியை முழுமையாக கேட்டவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஏன்னா அதில் பல விடயங்களை அவர் பகிர்ந்திருந்தார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சொல்லப்போனால் 3 நாள் போனதே தெரிலங்க. குறிப்பாக கிளம்பும் பொழுது இந்த மாதிரி விதைகள் பாருங்கள், பேய் விரட்டி, லெமன் கிராஸ், ஆவாரம்பூ விதைகள், இதெல்லாம் அந்த அந்த கரடு சொன்னோம் இல்லையா, அந்த கரடில் போயிட்டு நாங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இன்னும் சில விதைகள், அப்புறம் சப்போட்டா பழம் கொஞ்சம் கொடுத்தாரு. ஒரு அன்பாக, என்ன சொல்கிறது, நம்ம ஒரே வரியில் சொன்னோம்னா நம்ம சொந்தக்காரங்களோட ஒரு படி மேலேன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அன்போட பாசத்தோட நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. மீண்டும் மீண்டும் அங்கே போகணும் போல தான் இருக்க தோழியா, ஏன்டா போகணுங்கிற எண்ணம் துளி கூட இல்லை. நிச்சயமாக நான் மறுபடியும் நான் அங்கே போவேன்னு இயற்கையை நான் வேண்டிக்கிறேன். இது என்ன போலவே நீங்களும் வரணும் அப்படின்னா இந்த ஒரு 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், இதை கொஞ்சம் படிங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விவரப்பட்டியலில் அவர்களுடைய தகவல், என்னுடைய கைபேசி எண், ஐயாவோடது, உரிமையாளரோடது, எல்லாருடைய கைபேசி எண்ணையும் கொடுக்குறேன். நீங்கள் யாரை வேணால் தொடர்பு கொண்டு ஒரு சில நாட்களோ ஒரு சில வாரங்களோ அங்கே போயிட்டு மனசார நீங்கள் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.